காய்ஸ், இப்போ வந்து நாங்கள் போயிட்டு இருக்க இடம் பயங்கர சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்த உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டா இந்த வீடியோவை நான் எடுத்துட்டு இருக்கேன். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பிங்கில் இருக்கிற ஒரு பொட்டானிக்கல் கார்டனுங்க. நம்ம ஊர் பொட்டானிக்கல் கார்டன்னா இந்த மாதிரி இருக்கும். உள்ள வண்டியே போகாது. கோட்டச்சோறு போட்டு அடைச்சி வச்சுட்டு அந்த ஆள போங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பொட்டானிக்கல் கார்டன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் மரம், நம்ம அதுக்குள்ள அப்படியே ரோடு போட்டு வச்சுட்டு உள்ள போகலாம். எந்த இடத்துல வேணாலும் நம்ம பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே சுத்தி பார்க்கறது எல்லாத்தையும் போகலாம். அதுக்கும் நிறைய ஆக்டிவிட்டிஸ்லாம் வச்சிருக்காங்க. ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்டுன்னு அந்த தான் வைபாக இருக்குங்க. வேற லெவல் வைபாக இருக்கு. இங்க உள்ள மரங்கள்லாம் பாருங்களேன், சரியான பழைய மரங்கள், பெரிய பெரிய மரங்களா இருக்கு. பழைய காலத்து மரங்களா இருக்கு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரங்கள். இந்த தைப்பிங்கிற ஊர்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மலேசியாவில அதிகமா மழை பொழியிற இடங்க. நம்ம ஊர்ல வால்பாறை இருக்குல்ல, அந்த மாதிரி அதிகமா மழை பொழியிற இடம் இந்த ஊர் தான் பார்த்துக்கிடுங்க, தைப்பிங் தான். வருஷம் முழுசுக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த இடத்த வந்து அவங்க மலேசியா மக்கள் வந்து அதிகமாக டூர் வர்றதுக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க போல இருக்கு. நமக்கு கொடைக்கானல் எப்படியோ அந்த மாதிரி இங்கே இவங்களுக்கு இது வால்பாறைன்னு சொல்லலாம். கொடைக்கானல்னு சொல்றதுக்கு இன்னொரு ஏரியா இருக்குது, அதுக்கு நான் போகலை. அது வந்து நம்ம செரி ப்ரோலாம் போயிருப்பார், அந்த இடம் வேற. ஸோ இது வந்து அதை விட அல்டிமேட்டாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் இருக்குது, ஜூ இருக்குது, அப்புறம் நைட்டு சஃபாரி இருக்குது, அப்புறம் அருங்காட்சியகங்கள் இருக்குது. அப்புறம் இந்த நம்ம நான் இப்போ போன வீடியோவில் காட்டியிருந்தேன்ல செமெட்ரி, இப்போ போர் வீரர்களுடைய கல்லறைகள் அது இதெல்லாமே இருக்குது. அப்புறம் கோல்ஃபு திடல் இருக்குது. அப்புறம் வெள்ளைக்காரங்க காலத்தை மாளிகையை சுற்றி பார்க்கலாம் நம்ம, அவங்களுக்கு உண்டான ஒரு இதெல்லாம் இருக்குது பெருசாக. அப்புறம் ஸ்விம்மிங் பூலு, அப்புறம் ஃபால்ஸு, அப்புறம் ஃபுல்லாக அந்த போட்டிங் நிறைய இடத்துல இருக்குதுங்க. அப்புறம் நம்ம சரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பார்க்குறதுக்கே ஒரு நாள் பத்தாது போல இருக்குது. இங்கே தங்கியிருந்து 2-3 நாள் பார்க்கலாம். அப்புறம் நம்ம நைட் சஃபாரி வேறு, நைட்டு சஃபாரி கூட்டு போவாங்களாம் பாருங்கள். அந்த யானை, மிருகங்கள் எல்லாத்தையுமே நேர்லேயே நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி அழகாக வச்சுருக்கிறாங்க. ஒன்று ஒன்றும் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த ரோடு அருமையாக. இது முக்கியமாக வந்து நான் சொல்லக்கூடியது என்னென்னா, உலகத்திலேயே வாழ தகுதியான இடங்கள்ல 3வது இடமா இது இருக்குதுங்க இந்த தைப்பிங்கிற ஊர். இது மலேசியாவில் வந்து ஒரு மாவட்டம் இருக்கு இல்லையா, பெராக்குங்கிற மாவட்டத்துக்கு இது தலைநகரமாக இருக்குதுங்க. மலேசியா வந்தீங்கன்னா நீங்கள் எப்படி கோலாலம்பூர், நம்ம பினாங்கு எல்லாம் சுற்றி பார்க்குறீங்களோ அதே மாதிரி மறக்காம இந்த தைப்பிங்கிற ஊருக்கு வாங்க. அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு நாளோ 2 நாளோ தங்கி இருந்து இந்த இடத்த சுற்றி பாருங்கங்க. சூப்பராக பீஸ்ஃபுல்லான இடம், கண்டிப்பாக மறக்காதீங்க. நானும் கண்டிப்பாக என் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தால் இந்த ஊருக்கு நான் வராமல் போகிறது இல்லை ஜாமி. இந்த இங்கே சுற்றி பார்க்காம எங்கேயா சுற்றி பார்க்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேற லெவலில். இப்போ நண்பர்கள் வந்து இதை அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து கூட்டிகிட்டு வெளியே போகிறாங்க, அவ்வளோதான். வேற பெருசாக ஒன்றும் நாங்கள் உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் நான் வந்து இந்த இடத்தெல்லாம் என்னுடைய 360லையும் கோப்ரோலையும் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பாருங்க. நான் வளவலன்னு பேசுறதை விட ஒரு அழகான ஒரு மியூசிக் போட்டு இந்த ஊரை அப்படியே காட்டுறேன். நீங்கள் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. பூவாளியின் நீரைப் போலே நீ சிந்தினாய் எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே. தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்லா ஒன்றை கண்டேன் நெஞ்சின் ஓரம். ஏன் உன்னை பார்த்தேன் என்று உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும். நான் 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 நான்.
கண்ணாடி முன்னே நின்று தனியாக நான் பேச, யாரேனும் ஜன்னல் தாண்டி பார்த்தால் ஐயோ. உள்பக்கம் தாழ்பால் போட்டும் அறையினுள் நீ வந்தாய், கை நீட்டி தொட்டு பார்த்தேன் காற்றாய் ஐயோ.
என் வீட்டில் நீயும் வந்து சேரும் காலம் எக்காலம், பூமாலை செய்தேன் வாழுதே. என் மெத்தை தேடும் போர்வையாவும் சேலையாகாதோ, வாராதோ அந்நாளும் இன்றே.
நான்
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின் கீழே விண்மீன்களின் கூட்டம் என் மேலே.
பூவாளியின் நீரை போலே நீ சிந்தினாய் எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே.
தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம்,
அடையாளம் இல்லா ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம்.
ஏன் உன்னை பார்த்தேன் என்றே உள்ளம் கேள்வி கேட்கும்.
ஆனாலும் நெஞ்சம் அந்த நேரத்தை நேசிக்கும்.
அடா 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 அடா, சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த முன்னாடி தெரியிற லேக்கு அப்படியே உள்ள உள்ள ஐலாண்ட் ஐலாண்டா இருக்குங்க. குட்டி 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 ஐலாண்டா இருக்கு. அதுல அங்கங்க போட்டிங்கும் போகுது. அந்த பாருங்க, அந்த முன்னாடி இருக்கல ஒரு ரெட் கலர் கூரை போட்டது, அது வந்து போட்டிங் தான். நம்ம இப்போதைக்கு யாரும் போன மாதிரி தெரியல. கொஞ்சம் கிளைமேட்டும் அப்படியே ஒரு மூடியா இருக்கு. அப்படியே ஃபேமிலியா வந்து என்ஜாய் பண்றதுக்கு சிறப்பான இடம் இல்லைங்க. நிறைய பேர் பாருங்க, குட்டி பிள்ளைகளோட வந்து வாக்கிங் போய்கிட்டு ரொம்ப தூரம் இந்த ரோடு அப்படியே இருக்கிறதுனால உங்களுக்கு வாக்கிங் போறதுக்கு சூப்பரா இருக்கும். இந்த அழகை ரசிச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ணலாங்க. ஒரு நாள் முழுக்க இங்க இருந்தாலுமே நமக்கு சூப்பரா இருக்கும். இங்கேயே வாழ்ந்தோம்னாச்சுன்னா நோயே வராது போங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இடம். கண்டிப்பா நான் மறுபடியும் சொல்றதை தான், மலேசியா வந்தீங்கன்னா தைப்பிங்ல இந்த ஒரு பொட்டானிக்கல் கார்டன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் என்ஜாய் பண்ண வர்றதுக்கு மறந்துடாதீங்க. நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்புவோம். நம்ம நண்பர்கள் பார்க்கிங்கில் நிற்கிறாங்க. இங்கேருந்து நாங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஈப்போ அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போக போகிறோம். அங்கே தான் நம்ம இன்னைக்கு நைட்டு ஸ்டே. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.